இந்த மண் எங்களுடைய மரபு, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய நாகரிகம், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடையது ஆன்மீகம், எங்களுடையது. சிவனும் நாங்க தான், திருமால்னா திருமல்லர், பெருமாள்னா பெருமல்லர், சிவநாடு மன்னர் தான். முருகன் எங்க மருமகன் தான். தெய்வன தேவேந்திர மகளுக்கு முருகன் எங்க மருமகன் என்ற இந்த ஹிந்து தர்மத்திலே, ஹிந்து தத்துவத்திலே உயர்ந்து நெறிந்து இமாலயம் அளவுக்கு உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களை தாழ்த்தப்பட்டோர் என்பது, அரிஜனம் என்பது, தலித் என்று முத்திரையிட்டு பார்க்கலாம் என்றால் இனி நாறு நாரா கிழிச்சு தொங்குடுறதுதான் எங்களுடைய வேலையா. அது எவன் எங்களை பார்த்து அரிஜனன் சொன்னாலும் சரி, சட்டம் ஆயிரம் சொல்லிட்டா எங்க வரலாறு பேசுறா மேடையில. வரலாறு பேசு. பிழைக்க வந்தவர்களே, நாடோடிகளே, பிழைக்க வந்தவன் பிறமொழிக்காரனால எம்எல்ஏ, எம்பி, இவனுக்கெல்லாம் தமிழுடைய வரலாறே தெரியாது. தமிழுடைய வரலாறு உலகம் முழுவதும் ஒரிசா பாலு என்ற கடலாய்வாளர் சொல்றாரு. ஒரிசா பாலு என்ற கடலாய்வாளர் சொல்றார், பள்ளருடைய வரலாறை ஒழித்து விட்டு தமிழருடைய வரலாறை எழுதவே முடியாது. தமிழருடைய வரலாறு என்றால் உலகம் தழுவிய வரலாறு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் யார் என்றால் இந்த பள்ளர் பெருமக்கள் தான். இவர்கள் தான் நெல்லை உலகம் முழுவதும் கொண்டு போய் விதைத்து பண்படுத்தி உலகம் முழுவதும் உணவளித்த உத்தமர்களாகவே தான் நான் சொல்றேன். சேற்றுக்கால் செல்வர்கள், செந்நெல் முதல்வர்கள், ஊற்றுக்காலில் எழுந்தருளியவர்கள்.